வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்லணும்னா, ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை. அந்த கணவனுடைய அம்மா இருந்தாங்க. பாட்டி 4 பேரும் வீட்டில் இருந்தாங்க. ஒரு நாள் அந்த கணவன் மனைவி பேத்தி 3 பேரும் ஷாப்பிங் போகலாம், அம்மா பாட்டியெல்லாம் அங்கே வந்து மாலுக்கு வந்து மாலில் வந்து எக்ஸலேட்டர்லாம் ஏற முடியாது, கோயிலுக்கு போகிறது தான் அவங்க விரும்புவாங்க, இங்கே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் அந்த குழந்தைகிட்ட சொல்லுவாங்க. உடனே குழந்தை இல்லை இல்லை பாட்டியும் வரணும், பாட்டி வந்தால் தான் நானும் வருவேன்னு ஒரு அடம் பிடிச்சாங்க. பாட்டியும் அவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, இல்லை இல்லை நீ போ அப்படி இப்படின்னு. இல்லை இல்லை பாட்டி நீங்கள் என் கூட வரணும், கண்டிப்பாக வந்தால் வரலன்னா நானும் போகல அப்படின்னு இப்போ அந்த பேத்தி கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் பாட்டியும் கிளம்புனாங்க. போய் ரெடியாகி டக்குன்னு வந்துட்டாங்க ஹாலுக்கு. அது மாரி இப்போ பேத்தியும் வந்துட்டாங்க. சரி, பேத்தியும் பாட்டியும் இப்போ என்ன பண்ணாங்க, பேத்தி வந்து பாட்டிக்கிட்ட, பாட்டி பாட்டி நீங்கள் நான் ஒரு சின்ன விளையாட்டு அதை விளையாடுங்கன்ட்டு ஒரு 2 கோடு போட்டாங்க. 2 கோடை போட்டு அந்த கோட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு காலை வச்சுட்டு ஒரு காலை, கொக்கு விளையாட்டு இதுக்கு பேர். இந்த காலை அந்த 2 கோட்டுக்கு நடுவில் காலை வச்சுட்டு ஒரு காலை ஒரு 4 இன்ச்சு 5 தூக்குங்க அப்படின்னா, மறுபடியும் இதை வச்சுட்டு இந்த காலை தூக்குங்க அப்படின்னுவாங்க. சரி, இதுதான் இதுக்கு பேர் தான் கொக்கு விளையாட்டுன்ட்டு 2-3 தடவை ப்ராக்டிஸ் பண்ண சொன்னாங்க. சார் அந்த மாதிரி சரி பேத்தி சொல்கிறாங்களே தட்டாமல் அந்த பாட்டியும் அப்படி மெதுவாக அந்த கொக்கு விளையாட்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. சரி, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்குள்ளே கணவன் மனைவி 2 பேரும் வந்தாங்க. 4 பேரும் சேர்ந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி மாலுக்கு போனாங்க. ஸோ மாலுக்கு போன உடனே அந்த பேத்தி பாட்டியை அழைச்சிக்கிட்டு வேகமாக போனாங்க. இவங்க கணவன் மனைவிக்கு ஒரே இது, இவங்க வேறு எப்படி ஏற்றி போகிறதோ, இந்த எக்ஸலேட்டரில் எப்படி ஏற வைக்கிறது, கீழே கீழே விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு ஆச்சரியமாக நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. பேத்தி வந்து ஒன்றும் இதுவே ஒன்று இதுவும் இல்லாமல் நேராக எக்ஸலேட்டர்கிட்ட இட்டுன்னு போனாங்க. பாட்டி நான் சொன்னேன்ல கொக்கு விளையாட்டு, அதான் இது 2 கோடு, அந்த 2 கோட்டுக்குள்ளே இதை காலை வச்சுட்டு இந்த காலை தூக்குங்க, ஒரு 3-4 இன்ச்சு தூக்குங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி அழகாக பாட்டி அந்த எக்ஸலேட்டர் படிக்கட்டில் ஒரு 2 படிக்கட்டு 2 கோடுக்கு நடுவுன்ற மாதிரி படிக்கட்டு இருக்கு இல்லையா, அதில் காலை வச்சுட்டு உடனே ஏறிட்டாங்க. உடனே எக்ஸலேட்டர் மூவ் ஆரம்பிச்சது. இன்னொரு காலையும் அப்படியே வச்சுட்டு சமதளத்தில் நின்றுட்டாங்க. அதே மாதிரி இறங்கும்போது சாதாரணமாக இறங்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அதில் பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, ரொம்ப குதூகலமாகி மறுபடியும் இறங்குறதும் ஏறுறதுமா அதுமாரி பாட்டியும் பேத்தியும் இதாகி ரொம்ப பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க, குதூகலமாக ஆகி போனாங்க. அப்புறம் உடனே இதுக்கு தேட்டருக்கு போனாங்க. தேட்டருக்கு போகும்போது ஏசி தேட்டரில் ஒரே குளிர். உடனே டக்குன்னு பேத்தி அவங்க கையோடு கொண்டு வந்த இதெல்லாம் ஏற்பாடு பேத்தி தான். அது வந்து ஒரு சின்ன டவலை எடுத்து கொடுத்து இந்தாங்க போத்திங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி உனக்கு தெரியும்னா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதை பார்க்கும்போது கணவன் மனைவிக்கு பெருமிதம் வந்து. அதேமாதிரி இதுக்கு ஹோட்டலுக்கு போனாங்க. ஹோட்டலில் போயிட்டு பேத்தியே எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு பாட்டிக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணாங்க. இதில் இந்த சின்ன ட்ரிப்பில் பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க.
அந்த குழந்தையோட அப்பா அம்மா, அந்த பாட்டியோட அப்பா பையன் இருக்கார் இல்லையா, அவரே ஆச்சரியப்பட்டு போயிட்டார். எவ்வளோ இவ்வளோ இதாக நம்ம கூட கொஞ்சம் கூட கேர் எடுத்துக்கலாமா பற்றி அவங்க வந்து இவ்வளோ அப்போ என் பொண்ணு அவ்வளோ கேர் எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்ட்டு பெருமையாக சொல்லிட்டு இருந்தார். அப்போ அந்த பேத்தி குழந்த சொன்னாங்க, அப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நீங்கள் குழந்தையா இருக்கும்போது அங்கே ஒரு அம்மா அப்பா ஒரு சின்ன சின்ன குழந்த, அதை காமிச்சு அந்த குழந்தைக்கு, சின்ன குழந்த அது, அந்த குழந்தைக்கு டைப்பர் எடுத்துக்கிறாங்க, ஒரு பாட்டில் இதுக்கு தண்ணி குடிக்கிற பாட்டில் எடுத்துக்கிறாங்க, பாலுக்கு பால் எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி தான் உங்கள் அம்மா, அதான் என் பாட்டி, நீங்கள் குழந்தையா இருக்கும்போது உங்களை வெளியில் வரும்போது எல்லா வித இதுவும் தற்காப்போட கொண்டாந்து உங்களை அந்த உங்களுக்கு புரியுதோ புரியலையோ அதில் இது பண்ணுவாங்க, காமிச்சிருப்பாங்க. அதேமாதிரி நீங்கள் அவங்களுக்கு வயசானதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள அது மாதிரி ஒரு பாதுகாப்பாக அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை சேர்ந்து முன்னெடுப்போடு வந்தீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. வாழ்க்கையில் ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்த வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் சொன்ன மாதிரி பாட்டி வீட்டிலே இருக்கிறதுக்கெல்லாம் விரும்பலை, வெளியில் வர்றதுக்கு தான் விரும்புகிறாங்க. நீங்கள் அவங்கள கேர் எடுத்துக்காததுனால அதை அவங்க விரும்பாமல் இருந்தாங்க. இந்த மாதிரி கேர் எடுத்துக்கிட்டால் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களும் அந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேத்தி சொன்ன உடனே அப்போ அந்த பொண்ணுடைய அப்பா வந்து மலைத்து போய் நின்றுட்டார். அப்போ அவர் வந்து இது மாதிரி இதான் வாழ்க்கையில் வெறும் வயதானவர்களை வயதானவர்கள் நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அவங்களும் அது மாதிரி அவங்க வயதானதுக்கப்புறம் குழந்தை மாதிரி தான் அவங்களுக்கு உண்டான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம முன்னாடி போல் செஞ்சோம்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்கன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.